Two thousand twenty சிக்ஸ்ல யார் சிஎம் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? நாலு பேர் பேரை நான் சொல்லிடுறேன். சீமான், ஸ்டாலின், எடப்பாடி, விஜய்.
உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு மாற்று ஆட்சி வரணும்னு தான் ஆசை. அதுல புதுசாக ஒருத்தர் விஜய் கூப்பிட்டு பார்க்கலாம். இல்லைன்னா ரெண்டாவதா எடப்பாடி கூப்பிட்டு பார்க்கலாம். இதுதான் என்னோட கருத்து. என்னை பிள்ளைங்க அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கல, பிள்ளைங்களுக்கு ஒரு குடும்ப ஆட்சி மாதிரியே இருக்கு.
குடும்ப ஆட்சி.
எனக்கு அது கொஞ்சம் உடன்பாடு இல்லை எனக்கு. அதுல இது வந்து இது கிடையாது, மக்களுக்காக வர விஷயம். இது வந்து ஃபேமிலி பிஸ்னஸாக இருக்கு. ஏன்னா ஒரு கம்பெனிஸ் ஆரம்பிச்சாலும் ஃபேமிலி ஓரியன்டாக அவங்க ஷேரே தர மாட்டாங்க, வெளியே யாருக்கும் ஷேர் தர மாட்டாங்க. ஸோ அவங்களுக்குள்ளேயே தான் அவங்க வச்சுக்கணும்னு பார்ப்பாங்க, வெளியே போயிடக்கூடாது. அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். அது இல்லாத அவங்க டிஎம்கேலேயே வந்து மற்றவங்களுக்கும் அந்த சான்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னு வைங்களேன், ஓரளவு அந்த பையன் பேர பிள்ளை அதே மாதிரி வந்துட்டு இருக்கு. ஸோ அது பார்க்கும்போது கொஞ்சம் என்னவோ.
இன்னைக்கு விஜயோட ஸ்பீச் கேட்டீங்களா?
ஆ
அதுல வந்து சொல்லிருந்தாரு, ஏன் வந்து எங்களை தற்குறின்னு சொல்றீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. அந்த கருத்து எப்படி பாக்குறீங்க?
அது நல்லதுதான். இன்னொன்று, யாருக்கு கொள்கை இல்லை, யாருக்கு கொள்கை இருக்கு, கிளியரான ஒரு எக்ஸ்பிளனேஷன் இதுக்கு மேலே எல்லாரும் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம் நினைக்கிறேன்.
ஆ ஆமா, இதே ஒரு விமர்சனம் வச்சுக்கிருந்தாங்க. இது பதிலடியா இருக்குமா இதோட?
கண்டிப்பாக
நீங்க வந்து இப்போ வேற ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும் அப்படின்னா விஜய்க்கு ஏன் ஓட்டு போடணும்னு சொல்லுவீங்க?
அதான் ஒரு புது சேஞ்சஸ் வேணும் அப்படின்னு வரும்போது அவர் கொஞ்சம் நம்பிக்கை பிலீவ் பண்ணணும்.
இப்போ உங்க கூட இருக்கிற உங்க கூட கூட கோ ஒர்க்கர்ஸ், அப்புறம் வீட்டு சேர்ந்தவங்க எல்லாம் வந்து என்ன சொல்றாங்க உங்க விஜய் பத்தி, விஜயோட அரசியல் பத்தி?
See, அது எப்பவுமே ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ இருக்கும். டிபெண்ட்ஸ் ஆன் பர்சன். அது ஈவன் அது என் பேரண்ட்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும், எனக்கு ஒரு ஒப்பீனியன். யாரையும் நம்ம ஃபோர்ஸ் பண்ண கூடாது, அவங்க ரெஸ்பெக்ட் தான்.
இப்போ வீட்டில் டிவிக்கு ஓட்டு இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க
புரியல.
வீட்டில் யாருக்கு ஓட்டுன்னு நினைக்கிறீங்க?
என்னோட ஓட்டு டிவிக்கு இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்கு விருப்பம் இருக்கோ அதில் அவங்க சொல்லுவாங்க.
அவங்க கூட
யாரோட ஓட்டும் நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணி வாங்கக்கூடாது.
ஓட்டு பண்ணக்கூடாது. பட் நம்மளோட கொள்கைகளை எடுத்து சொல்லலாம்னு நினைக்கிறீங்களா நீங்க?
யாராலும் ஈவன் நம்ம சொல்லவும் செய்யணும். எவ்வளோ.
Thank you.
ஆமா ப்ரோ, எதுவுமே தெரியாத அரசியல் வந்து அதெல்லாம் பண்ணிக்கின்னு தேவையில்லாத.
ஆனா வந்து ஏடிஎம்கே டிஎம்கே ஓட்டு போடும் போதெல்லாம் வந்து அவங்க தற்கொலை இல்லை. இப்போ விஜய் ஓட்டு போட்டா மட்டும் ஏன் தற்கொலைன்னு சொல்றாங்க?
எதுவுமே தெரியாத அரசியல் வந்து எல்லாம் அது.
இது இதுவுமே ஏடிஎம்கே டிஎம்கே எழுதியிருப்பாங்க இல்லையா? அது ஓட்டு போட்டவங்க இப்போ விஜய் ஆதரிக்கிறவங்கன்னா வந்து ஏற்கனவே ஒரு வந்து விஜய்க்கு ஆதரவா இருக்கும், டிஎம்கே டிஎம்கே ஆதரவா இருந்திருப்பாங்க.
அப்ப இருக்கும்போது அரசியல் வேற இருக்குது, இப்போ வேற மாதிரி பண்றாங்க.
இல்ல அவங்களுக்கு வந்த பிறகுதான் அந்த அறிவு இல்லை அப்படின்னு சொல்றதுதான் எனக்கு புரியல.
ஆமா, விஜய் வந்து போய் எதுவுமே தெரிய மாட்டுது. ஆ ஊன்னு கத்துக்கிறாங்க.
எந்த தலைவர் சரியான தலைவர் இந்த மாதிரி அரசியல் பேசவே முடியாதுன்னு டிஎம்கே ஏடிஎம்கே சொல்றாங்க. இப்ப அரசியல் தலைவர்னா இப்பதான் பேசணும் அப்படின்னா
ஸ்டாலின் தான்.
இல்ல, நீங்களே சொல்றீங்களா இல்ல?
உண்மையா ப்ரோ, அவர் மேலே இருக்க சொல்றது. கீழ இருந்து மேல வந்தாரு.
சரி,
தேவையில்லாத இப்போ வந்து ஸ்ட்ரைட்டா விஜய் வந்தாலும் எப்படி முதலமைச்சர் சீட்லாம் இருக்காங்க, தர மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை.
அப்புறம் மக்கள் மத்தியில் ஆதரவு எப்படி பாக்குறீங்க?
ஆதரவு இருக்கு ப்ரோ.
ஆனா பல விமர்சனங்கள் வந்து டிஎம்கே மேல இருக்கு, ஸ்டாலின் அவர் மேல இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க? இப்ப கூட துப்புரவு பணியாளர்கள் சாப்பாடு எடுத்து சாப்பாடு சாப்பிட்டு நினைக்கிறேன். எல்லாரும் ஒரே கலர் ட்ரெஸ், ஒரே சாப்பாடு இருந்துச்சு. அதை எப்படி பாக்குறீங்க? ஒரே சாப்பாடு இருந்துச்சு, எல்லாரும் ஒரே சாப்பாடு வீட்டுக்கு கொண்டு வர போறது கிடையாது. எல்லாருக்கும் புதிய ட்ரெஸ், ஒரே மாதிரி பேரு டிசைன். எப்படி பாக்குறீங்க? நன்றி.
ஸ்டாலின் வந்து நல்லா தான்
ஸ்டாலின் வந்தா என்ன என்ன காரணம் தான்?
நல்லா தானே பண்ணிட்டு இருக்காரு. என்ன குறை இருக்கு? எந்த குறையுமே இல்லை.
சொல்லுங்கண்ணா குறைய.
இல்ல, இப்போ சும்மா நீட்டை ஒழிக்கிறேன்னு சொன்னாங்க, நீட்டை ஒழிக்கல.
அது கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, பெண்டிங் இருக்கு கேஸ்.
அது ஏடிஎம்கே தெரிவிக்கிறாங்க. ஏடிஎம்கே அவங்க சரியா பண்ணல, நாங்க அதுக்காக கேஸ் வச்சிருக்கோம், நாங்க வந்தா வந்து அதை ஒழிக்கலையேன்னு சொல்றாங்க.
சட்டமன்றத்தில் தீர்மானம் இது பண்ணி ஆளுநருக்கு அனுப்பிச்சாங்க, அது ரிட்டர்ன் ஆச்சு. இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு தொடருது, அது நீதிமன்றம் வரும்போது பார்த்துக்கலாம்.
சரி, எய்ம்ஸ் மருத்துவமனை
எய்ம்ஸ் அது மத்திய அரசு தான்.
மருமணி
அது ஆனா கையில எடுத்து காட்டினாரு செங்கல்.
கையில நாங்க வந்தா கட்டாம இருக்காங்க, கட்டிடுவோம் அப்படின்ட்டு
அவங்க எப்படி அவங்க மத்திய அரசு ஃபண்ட் எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட் கட்ட முடியும்?
துப்புரவு பணியாளர்கள் போராடுறாங்க.
அதுக்கான இது அது தெரியல, அது கேட்கணும்.
சரி, ரைட்டு. டீச்சர்ஸ் போராடுறாங்க. இல்லை, நான் வந்து நீங்க உங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால நான் அதனால கேட்டிருக்கேன்.
ஓகே, கேளு கேளு.
இல்லை, டீச்சர்ஸ் போராடுறாங்க, எப்படி பாக்குறீங்க? இந்த துப்புரவு பணியாளர்கள் போராட பார்க்கும்போது உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்காங்க?
ஆமா, அது கஷ்டமா தான் இருக்கு. அது ஒரு தீர்வு காணலாம். அவர் கவனத்துக்கு போச்சா போலியான்னு தெரியல. போனா கண்டிப்பா அதுக்கு தீர்வு கண்டிப்பா கிடைக்கும்.
இல்லை இல்லை, ரிப்பன் மாளிகை வெளியிலேயே போராடுறாங்க, எல்லா ப்ரெஸ் மீடியாவும் இருக்குது. இப்போ ஸ்டாலின் நேரடியாக பார்க்காட்டி கூட
இல்ல, அது அதிமுக ஆட்சி காலத்துல தான் வந்து ஒப்பந்த பணியில வந்து வச்சாங்க. அப்ப யாருமே இதை கொஸ்டின் ஆன்சர் கேட்கல.
அதுக்கு தானே ஆட்சி கவுத்தாங்க.
ஒப்பந்தம் போது ஓ ஒரு துப்புரவு பணியாளர் தான் ஒரு ஏடிஎம்கே ஆட்சியை போய் டிஎம்கே வந்துருந்தீங்களா?
ஆமா, இல்லை அதுக்கு தான் இல்லை நான் என்ன சொல்றேன் நான் சொல்றேன் இல்லை, நான் அப்படி சொல்லலை, அதுவும் ஒரு காரணம் இருப்பேன். நான் வந்து ஏன் ஏ டிஎம்கே ஓட்டு போட்டிருப்பேன்னா எனக்கு ஏடிஎம்கே சரியா பண்ணலை.
இல்ல, அந்த கான்செப்ட் வச்சு யாரும் சொல்ல.